Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனிக்காலத்தில் எல்லாருக்கும் வர தொண்டை வலி, சளி, இருமல் இது மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த குழம்பை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாவும், ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகும், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லேசாக வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு ஒரு துண்டு சுக்கு இதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு மிளகா தான் போடுறேன். மிளகா வேணாம்னா நீங்கள் அதையும் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் மிளகும் போட்டு சேர்த்து செஞ்சுக்கலாம். இதை மட்டும் நல்லா சிம்மிலேயே வச்சு பொடியை நல்லா வறுத்துடுங்க. நல்லா வறுப்பட்ட பிறகு ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 4 பல் வெங்காயம், சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை வந்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ குழம்பு தாளித்து விடலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் கடுகும் போட்டு தாளிச்சிட்டு நான் கொஞ்சமாக வந்து நான் வீட்டிலையே தயார் பண்ண வடகம் போட்டிருக்கேன். குழம்பு நல்லா வாசனையாக இருக்குன்றதுக்காக. கண்டிப்பாக இதில் சின்ன வெங்காயம் தான் போடணும். ஒரு கையளவு பூண்டும் கருவேப்பிலை வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணும். நம்ம அரைக்கிறதுக்கும் பாதி பூண்டு எடுத்துருக்கோம். கொஞ்சமாக அரைக்கிறத விட இதுலேயும் நிறைய பூண்டு சேர்க்கணும். அரைக்கிறதுக்காச்சும் ஒரு 10 பல்லு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கையளவு பூண்டு போட்டுக்கோங்க. இதை தண்ணி விட்டு வேணாலும் அரைச்சிக்கலாம், இல்லை பவுடராக வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் பவுடராக அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு வதக்கி விட்டுருக்கலாம். இதில் காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகு மட்டும்தான் இதோட காரமே. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும்னு சிம்மில் வச்சு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். சளி பிரச்சனையோ தொண்டை வலியோ எதுவாக இருந்தாலும் இந்த குழம்பு வந்து கண்டிப்பாக குணப்படுத்திடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.